இன்னைக்கு வந்து நம்ம புக்கில் வந்து கலர் அடிக்க போறோம். ஆ? ஆளுக்கு நான் டீச்சர் சொன்ன இடத்துல எல்லாம் நீங்க கலர் அடிச்சு டீச்சர்கிட்ட காமிக்கணும், சரிங்களா? ஆ, அடிங்க. ஆப்பிளுக்கு வந்து நீ ரெட் கலர் அடிக்கணும். அடி அடி, ரெட் கலர் அடி. நீ வந்து இந்த கலர் அடி. நீ அடிமா, நீ இதுல அடிங்க, இதுல அடிங்க, கலர் அடிங்க, கலர் அடிங்க. நீ அடிப்பா. இந்தா, இப்படி வச்சுக்க, வச்சுக்க. ம், இதுக்கு அடி, இந்த கலர் அடிங்க. ம், அடி அடி, ஃபுல்லா அடி. இதுக்கு அடி, கலர் அடி, தேய்ச்சி அடி, இப்படி அடிங்க. ம், அப்படி அடிங்க, கலர் அடிங்க, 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 அடி, நல்லா அடி.
அடி அடி அடி.
ஆ, அடி, எல்லாம் இப்படி ஃபுல்லாக அதுக்குள்ளார அடி, அடிங்க.
நான் சொல்கிறேன்.
கலர் அடிடா தங்கம், அடி, பரவாயில்ல.
சரி.
அழகா அடிங்க, அழகா அடிங்க, அழகா தான் அடிக்கிறீங்க, அடிங்க. இப்படி அடிக்கணும். இப்ப இதை பாரு, இதை பாரு, டீச்சர் எப்படி சொல்லிக்கிறேன் பாரு. இப்படி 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 அடிங்க. ஆ, இப்படி அடிங்க, அழகா அடிங்க. இப்படி ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டாக அடி. நீ அட்றா தங்கம், இதுக்கு அடிங்கடா, இது அட்றா தங்கம். அடிங்க, அடிங்க. இங்கே பாருங்க, புக்கை பாருங்க. இப்படி மெதுவாக அடிங்க. வண்ணம் திட்டலாமா நம்ம? அழகா வண்ணம் திட்டுறோமா? ம், இப்படி அழகா அடிங்க, அழகா அட்றா தங்கம். அடிங்க, அட்றா, நீ அடி, கலர் அடி. ம், அடி அடி. ம், சரி, நீ நீங்கள் அடிங்க, அழகா அடிங்க. இங்கே அடிங்க, இதுக்குள்ளார ஆப்பிள் குள்ளார அடி, ஆப்பிள் குள்ளார. ம், மெதுவா மெதுவா அடி, மெதுவா மெதுவா இப்படி பிடிச்சி இங்கே அழகா அடிக்கணும். இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே அது அவளை பார்க்காத, பாப்பாவை பார்க்காத, இங்கே பாரு, நீ அடி.
அடி, அதில் இருக்கு அடி.
அடிமா, அடிமா, கலர் அடிங்க, கலர் அடிறா தங்கம்.
கலர்
ம், கைக்கு அந்த பிங்க் கலரே அடிச்சுக்க. ம், பிங்க்ல அடிச்சுக்க அந்த கலர். ஆ அப்படிதான். ஆ, வெரி குட், வெரி குட். அப்படிதான் அடிக்கணும், அடிங்க. ரிஷிகா, நீனும் அடிற தங்கம், நீனும் அடிங்க, நீங்களும் அடிங்க. எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடாது, இதுக்கு மட்டும் அடிக்கணும். அடிங்க, அடி அடி, கலர் அடி. ம், அதங்க பாரு, புக்கை பாரு, புக்கை பார்த்து அடிங்க. புக்கை பார்த்து இதுல அடிங்க, மெதுவா அடிங்க.
ஓ.
அடி, இதுக்கு அடி, இதுக்கு அடி, அடி.